தன்னை நம்பிய குடும்பத்தினரையே கடத்தி 1 கோடி கேட்டு மிரட்டிய 7 பேர் கொண்ட கும்பலை சினிமா பாணியில் போலீசார் கைது செய்திருப்பது ராணிப்பேட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு காந்தி சாலை காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அல்தாப் தாசிப். அதே ஊரில் தீபாவளி சீட்டு, நகை சேமிப்பு திட்டம், மளிகை சாமான்கள் வழங்கும் திட்டங்களை நடத்தி கோடிக்கணக்கில் பண மோசடி செய்ததாக திருவண்ணாமலை பொருளாதார குற்றப்பிரிவில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் இவ்வழக்கில் சிறையில் இருந்த அல்தாப் நீதிமன்ற பிணையில் தற்போது வெளியே வந்துள்ளார். இந்நிலையில் அல்தாப்பின் நிறுவனத்தில் வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த வசந்தகுமார் என்பவன் மேலாளராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். அல்தாப் குடும்பத்தினர் வெளியூர் செல்ல கார் ஓட்டுநராக அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அழைத்து சென்று வந்துள்ளான் வசந்தகுமார். இன்று காலை அல்தாப்பின் மனைவி சப்ரின் பேகம் மற்றும் அவரது மகள் அல்வினா மரியம் ஆகிய இருவரை சென்னையில் உள்ள சப்ரின் பேகத்தின் அக்காவின் வீட்டிற்கு கார் மூலம் அழைத்து செல்ல வழக்கம் போல் வந்துள்ளான் வசந்தகுமார். இருவரையும் ஏற்றிக்கொண்டு சென்ற கார் சென்னை செல்வதற்கு மாறாக திடீரென வேலூர் நோக்கி செல்ல துவங்கியுள்ளது. சப்ரின் பேகம் சுதாரிப்பதற்குள் வேலூரில் அவருக்கு தெரிந்த நண்பர்களை வரவழைத்து அவர்கள் மூலம் இருவரையும் சிறைப்பிடித்துள்ளான் வசந்தகுமார். சப்ரின் பேகத்தின் தாயார் ஹயாத்தின் பேகத்தை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட கடத்தல் கும்பல் முதலில் 1 கோடி ரூபாய் வரை பணத்தை கேட்டுள்ளனர். அதை சப்ரின் பேகத்தின் தாயார் இயலாது என தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஹயாத் பேகத்தை தொடர்பு கொண்ட கொள்ளை கும்பல் 50 லட்சம் பணம் தருமாறும் முதற்கட்டமாக 10 லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும் என கூறி நிர்பந்தித்துள்ளனர். இதனிடையே சப்ரின் பேகத்தின் தாயார் ஹயாத்தின் பேகம் தன்னிடம் பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் தொடர்பாக ராணிப்பேட்டை போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து களத்தில் இறங்கிய ராணிப்பேட்டை போலீசார் கடத்தல் கும்பல் முதற்கட்டமாக கேட்ட தொகையினை தர தயாராக உள்ளதாகவும் பணத்தை ராணிப்பேட்டையில் பெற்றுக்கொள்ளுமாறும் போலீசார் சொல்லிக் கொடுத்தபடி கடத்தல் கும்பலிடம் கூறியிருக்கிறார் ஹயாத்தின் பேகம். பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஆவலுடன் வந்த கடத்தல் கும்பலை சேர்ந்த சிலர் அங்கு போலீசார் பொறி வைத்திருப்பதை அறிந்து தப்பிக்க முயன்றவர்களை ராணிப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சசிகுமார் தலைமையிலான போலீசார் சினிமா பாணியில் துரத்தி சென்று பிடித்ததோடு அல்தாப்பின் மனைவி மற்றும் மகளை பத்திரமாக மீட்டனர். பிடிபட்டவர்களுக்கு விருந்து வைத்து விசாரித்த போலீசாரின் விசாரணையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சிலரை பிடித்து ராணிப்பேட்டை காவல் நிலையம் தூக்கி வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய 2 கார்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். நன்கு பழகி அறிமுகமான நபர் தன்னை நம்பியவர்களையே பணத்திற்காக கடத்திய சம்பவம் ராணிப்பேட்டை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.